Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் கருப்பு உளுந்தில் வச்சு இந்த மாதிரி ஒரு கஞ்சி அல்லது களி அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாங்க. அப்படி செஞ்சு சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், அதாவது ஆண் பெண் இருபாலருக்குமே வந்து இப்போல்லாம் வந்து எலும்பில் சத்தே கிடையாது. எலும்பில் சத்து கொடுக்கறக்காக இந்த கருப்புளுந்தும் கருப்பட்டியும் கலந்து ஒரு கஞ்சி மாதிரி செய்வோம். அது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது வந்து அந்த வயது பூ பெய்திய, அதாவது அந்த ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அந்த எலும்புக்கு வந்து ரொம்ப பலத்தை கொடுக்குங்க. சரிங்க, இப்போ இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து ஒரு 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 கிலோ வச்சுக்கோங்களேன், 1 கிலோ கருப்புளுந்துங்க. கருப்புளுந்து எடுத்துருக்கிறேன். இந்த கருப்புளுந்தை வந்து முதல்ல சுத்தம் பண்ணிக்கணும், எடுத்து புடச்சிக்கணும். நல்லா புடச்சி சுத்தம் பண்ணிக்கணும். பாருங்கள் எவ்வளவு தூசி இந்த மாதிரி வந்திருக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் அப்படியே எடுத்து கீழே தள்ளிடணும். மறுபடியும் நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். பாருங்கள், இதில் எவ்வளோ தூசி வந்திருக்குதுன்னு பாருங்கள். அதில் உள்ளது அந்த குருணை, அந்த இதெல்லாம் தேவையில்லாத தவிடு எல்லாமே வந்து இவ்வளோ புடச்சி எடுத்துருக்குது. இப்போ ஸ்டவ் வச்சு அதில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இப்போ உளுந்து எடுத்து இதில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா உளுந்து வந்து அப்படியே மணம் வரணும். கருகாமலும் வறுக்கணும், பக்குவமாக வறுத்துக்கணும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. மணம் சும்மா கம கமன் வருது உளுந்து. கலருமே லைட்டாக மாறி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ உளுந்து வந்து நல்லா ஃபுல்லாக இருக்கிற உளுந்தெல்லாம் வறுத்து கொட்டியாச்சு, ஆறட்டும். இப்போ நான் வந்து அந்த உளுந்தங்கஞ்சிக்கு உளுந்து வறுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதில் சுக்கு ஏலக்காய் எல்லாம் போட்டு இதை வந்து நான் இப்போ பவுடர் பண்ணியாச்சு. ரொம்ப அதிகமாக இருந்தால் இப்போ உளுந்தங்கஞ்சி காய்ச்சறக்கு, உளுந்தங்களி செய்யறதுக்கு கருப்பு உளுந்து வறுத்து அதில் 2 ஏலக்காய் கொஞ்சம் சுக்கு எல்லாம் போட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதிகமாக இருந்தால் நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம், கம்மியாக இருந்தால் வீட்டில் மிக்சிலே போட்டு அரைச்சிக்கலாம். இது எப்படி கலக்கி குடிக்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அந்த அரைச்சிட்டு வந்த உளுந்த மாவை நமக்கு தேவையான அளவு நான் வந்து இப்போது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் போட்டு அதுக்கு தேவையான அளவு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
இப்போ இதை வந்து அப்படியே கலக்குவோம். கட்டி இல்லாமல் கலக்கிக்கணும். இப்போ வந்து நல்லா கட்டி இல்லாமல் இந்த தண்ணியில் போட்டு நல்லா கலக்கியாச்சு. உளுந்து வறுத்து பொடி பண்ணதை இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இதை கொதிக்க வைப்போம். ஒரு 5 நிமிஷம் கூட கொதிக்க வேண்டியதில்லை. பாருங்கள், அந்த கொதிக்கும்போது மணம் அப்படியே வருது. அந்த வறுத்த உளுந்து, கருப்பு உளுந்து வறுத்தோம் இல்லையா, அந்த மணம் வருது. இந்த ஸ்டேஜில் வந்து கருப்பட்டி போட்டுக்கலாம். இதே நல்லா கொல கொலன்னு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம கருப்பட்டி போட்டுக்கலாம். தேவையான அளவு. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா அதிகமாக போட்டுக்கோங்க, கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க. நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நமக்கு பாருங்கள் எவ்வளோ நல்லா அப்படியே பாகு மாதிரி அப்படியே கெட்டியாக. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அப்படி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நான் ஊற்றுனதில் வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருந்தேன். அதே வந்து நல்லா கொல கொலன்னு இந்த மாதிரி எடுத்து ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி வந்திருக்குது. இந்த மாதிரி கொடுங்க, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வயசு பிள்ளைங்க, வயசு பசங்க இவங்களுக்கும் கொடுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு வந்து அந்த மூட்டு வலி, எலும்பு வலி, இப்போல்லாம் பிள்ளைங்க எல்லாம் வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்க இல்லையா, டூ வீலர் ஓட்டுறதுனால அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாங்க, பசங்களுக்கும் கொடுக்கலாம். எலும்பெல்லாம் நல்ல பலமாக இருக்கும், கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே கௌரிஸ் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.